இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும்.
அடுத்து வர்ற மாடு குமாரவட்டி கனகராஜ் அவரது மாடு. அவரது மாடு பவுக்க மாடு முடியண்டா பாக்கியா அவரது. தமிழாக்கி தெற்கு ஜேபி அவரது மாடு. தமிழாக்கி தெற்கு ஜேபி
மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற 27/3/2019 புதன்கிழமை அன்று உறங்கான்பட்டியில் மஞ்சு விரட்டம் நடக்கும் என்பதை உறங்கான்பட்டி கிராமத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். 27/3/19 புதன்கிழமை உறங்கான்பட்டியில் மஞ்சு விரட்டம் நடக்கும் என்பதை அவர்கள் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். தயவு செய்து மாடுகளை தொழுவுக்குள் கொண்டு வருமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். தொழுவுக்குள் கொண்டு வரும் மாடுகளுக்கு மட்டுமே பரிசுகள் வழங்கப்படும்.
எல்லாம் வராதா? யார் மாடு பாரு? குமாரவட்டி பாண்டி அவர்கள் மாடு. பழகிற மாடு குமாரவட்டி பாண்டி. அடுத்து ஒக்கூர் கோயில் மாடு. வந்திருக்க மாடு ஒக்கூர் கோயில் மாடு. மாடு விளையாட்டு மாடு ஒக்கூர் கோயில் மாடு. தாளூர் அம்மாசி மாடு. தாளூர் அம்மாசை மாடு. அப்படியே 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 தாளூர் அம்மாசை மாடு.
ஐயனார் பாண்டித்துரை அவர்கள் மாடு.
வருவது அரசப்ப.
காஞ்சிபுரம் கருப்பு கோவில் மாடு. கண்டாய வெட்டி காஞ்சிபுரம் கருப்பு கோவில் மாடு. காஞ்சிபுரம் கருப்பு கோவில் மாடு. கண்டாங்கிப்பட்டி, கண்டாங்கிப்பட்டி காஞ்சிபுரம் கருப்பு கோவில் மாடு. அடுத்து வருவது இல்லப்பா இல்லப்பா பாட்டுப்பா பையன் கம்ப கீழே. கண்டாய வெட்டி. அடுத்த மாடு காலு கொத்தன் மாடு. அடுத்து மாடு. அடுத்து வர்ற மாடு எழுவக்கரம்பட்டி குருநாதன் அவரது மாடு. மாடு சிவகங்கை மாடு. அண்ணே அது எந்த மாடு? சிவகங்கை மாடு. பவுக்கிற மாடு சிவகங்கை.
வெளியில இருந்து கொண்டாடுற மாட்டுக்கு முன்னுரிமை இல்ல, இதுக்குள்ள இருந்து வர்ற மாட்டுக்கு மட்டுமே முன்னுரிமை. அதுல இருந்து முன்னாடி தயவு செஞ்சு அவங்க அவுக்காதீங்க. வெளியில விட்டு அங்கிட்டு வச்சு அவருங்க. களத்துக்கு முன்னாடி வராதீங்க, தயவு செஞ்சு வராதீங்க முன்னாடி சொல்லியாச்சு.
மாட்டை எந்த மாட்டா இருந்தாலும் தொழுவுக்கு உள்ள கொண்டாங்க. அப்படியே சுத்தி தொழுவுக்கு பின்னாடி உள்ள கொண்டாங்க. இல்லைன்னா பிரேஸ் கிடையாது. மாட்டை தமராக்கி ரவி அவரது மாடு. வர்ற மாடு தமராக்கி ரவி. அடுத்து வர்றதா எந்த மாடா இருந்தாலும் உள்ள கொண்டாங்க. இல்லைன்னா பிரைஸ் கிடையாது. யாருக்கும் பரிசு கிடையாது. உள்ள கொண்டாங்க மாட்டுக்கு பரிசு கிடையாது. பாசாங்கரை மலைச்சாமி அவரது மாடு. மாடு ரெண்டு வேணா வெள்ளி காயனு. சாயர். படமாத்தூர் மணிக்காலை கோனார் அவரது மாடு. அடுத்து வர்ற மாடு படமாத்தூர் மணிக்காலை கோனார். மாடு நின்று விளையாண்டா வெள்ளிக்காயன். புதுப்பட்டி சபரி அவரது மாடு. வர்ற மாடு புதுப்பட்டி சபரி.
அடுத்து வர்ற மாடு மீனாட்சிபுரம் கார்த்திகராஜா அவரது மாடு. மாடு நின்று விளையாண்ட வெள்ளிக்காயின். மாடு நின்று விளையாண்டா. அடுத்து வர்ற மாடு புதுப்பட்டி சுரேஷ் அவரது மாடு. அடுத்து வர்ற மாடு புதுப்பட்டி சுரேஷ். மீனாட்சிபுரம் கார்த்திகராஜா அவரது மாடு. அடுத்து வர்ற மாடு மீனாட்சிபுரம் கார்த்திகராஜா.
போட்டு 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 போயிருக்காது.
மீனாட்சிபுரம் கார்த்திகராஜா.
போயிருச்சு, அந்த மாடு போயிருச்சு, போயிருச்சு, கண்டுபிடிச்சாங்க. போட்டு போட்டு.
பேர் என்ன, பேர் என்ன? அடுத்து வர்ற மாடு குமாரவடி ஜெயபிராஜ் மாடு. மாமா நின்று விளையாண்டா வெள்ளி காயின் மாமா உங்களுக்கு. குமாரவட்டி ஜெயபிராஜ் மாடு. அடுத்து வர்ற மாடு பொன்னாவரம் மாதவன் மாடு. மாடு நின்று விளையாண்டா வெள்ளி காயில். மாடு முடி வீரர் தெருவுக்கு முன்னாடி நிக்காதீங்க, எல்லாரும் தள்ளி போங்க, தள்ளி போய் நில்லுங்க. மாடு அழுத்த பின்னாடி பிடிக்கலாம்.
ஒன்னா கொண்டாந்து போட்டு போட்டு ஒரே ஒரு
பொன்னாவரம் ராமச்சந்திரன் அவரது மாடு. நீங்க தாங்க. அடுத்து வர்ற மாடு மீனாட்சிபுரம் துரைசிங்கம் அவரது மாடு. அடுத்து வர்ற கால மீனாட்சிபுரம். அடுத்து வர்ற காலை திராவிடி பூங்குடிசாமி காலை. திராவிடி பூங்குடிசாமி காலை. மாடு நின்று விளையாண்டா வெள்ளிக்காயின். மாடு நின்று விளையாண்டா வெள்ளிக்காய். அடுத்து வர்ற காலை சாலூர். அடுத்து வர்ற மாடு பாசாங்கரை பழனி. அடுத்து வர்ற பொன்னாம்பட்டி திருவள்ளுவர் காலை. அடுத்து வர்ற மாடு பொன்னாம்பட்டி திருவள்ளுவர் காலை. பொன்னாம்பட்டி திருவள்ளுவர் காலை. மாடு நின்று விளையாண்ட வெள்ளிக்காய்.
அடுத்து வர்ற மாடு செம்பூர். செம்பூர் கார்த்திகராஜா அவரது காலை. செம்பூர் கார்த்திகராஜா அவரது காலை. தக்கந்தி முனியாண்டி அவரது காலை. அடுத்து வர்ற மாடு சக்கந்தி முனியாண்டி அவரது காலை. சக்கந்தி கண்ணன் முனியாண்டி அவரது மாடு. சக்கந்தி மாடுப்பா. நிக்கிற கார் யாரு? கார் எடுங்க. அந்த கார் யாரு வீட்டு காரு? அந்த காரை எடுங்க வெளியா. மாடு இருங்க, மாடு அவுக்காதீங்க, கொஞ்சம் இருங்க. மாட்டு புரியாது வந்து அந்த காரை யாரு வீட்டு காரை கொஞ்சம் பின்னாடி எடுங்க. யாரு வீட்டு காரு? காரை கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கோங்க. மாடு நின்று வெள்ளி காயிரு மாடு விளையாட்டு மாடு. தேவனப்பட்டி சந்தையா தேவர் அவரது காலை. எந்த ஊர்? சிவகங்கை ஆதவன் அவரது காலை. காஞ்சிபுரம் எங்க இருந்தாலும் 600 பைக்கை கொண்டாடலாம். சிவகங்கை ஆதவன் அவரது காலை. அவருக்கு மாடு சிவகங்கை ஆதவன் அவரது காலை. பனையூர் ரித்தீஷ் அவரது காலை. அடுத்து வர்ற மாடு பனையூர் ரித்தீஷ் அவரது காலை.
அடுத்து வர்ற காலை கண்டாயை வெட்டி முனியாண்டி அவரது காலை. கீழப்பங்குடி செல்வி அவரது காலை. வீரத்தமிழச்சி அவுக்குறாங்கப்பா. மாடு வீரத்தமிழச்சி அவுக்குறாங்க. கீழப்பங்குடி செல்வி அவரது காலை. ஒரு வீர தமிழச்சி வந்து அவுக்குறாங்க. அடுத்து வர்ற மாடு புதுப்பட்டி குமார் அவரது காலை. அடுத்து வர்ற காலை புதுப்பட்டி குமார் அவரது காலை. அடுத்த மாடு தாளூர் வெள்ளச்சாமி அவரது காலை. அடுத்து வர்ற காலை தாளூர் வெள்ளச்சாமி அவரது காலை. Colour colour. அடுத்து வர்ற காலை காஞ்சரங்கால் கண்ணன் அவரது காலை. அடுத்து வர்ற காலை காஞ்சரங்கால் கண்ணன். அடுத்து வர்ற காலை காஞ்சரங்கால் கண்ணன் அவரது காலை. அடுத்து வர்ற காலை காஞ்சரங்கால் கண்ணன் அவரது காலை. பவுக்கிற காலை காஞ்சரங்கால் கண்ணன் அவரது காலை. நின்று விளையாட வெள்ளிக்காய். தமராக்கி தெற்கு பூமிகம் மணிபாலன். தமராக்கி தெற்கு பூமிகா மணிக்காய். தமராக்கி தெற்கு மாடு. தமராக்கி தெற்கு ஏலப்ப தேவர் அவரது காலை. மணப்பட்டி செல்வம். கொண்டா வந்தனே. எந்த ஊர் மாட்டுறேன் அண்ணே? மணப்பட்டி செல்வம் அவரது காலை. மாடு கண்டாங்கி வெட்டி முருகன் அவரது காலை. அடுத்து வர்ற காலை
மாடுகளை தொழுவத்தில் கொண்டு வருமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலதாள முழங்க வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குமாரப்பட்டி கிராமம் நடத்தும் 3ஆம் ஆண்டு மாபெரும் தயாராகுங்கள்.
மாடுகளை தொழுவுக்குள் கொண்டு வந்து நிறுத்துமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். மாடுகளை தொழுவுக்குள் கொண்டு வந்து டோக்கன் பயந்து கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். வீரர்கள் வந்துவிட்டன. இன்னும் சற்று நேரத்தில் டோக்கன் படி மாடுகள் அழிக்கப்படும். தயவு செய்து எல்லா மாடுகளையும் கொண்டு வந்து நிறுத்த வேண்டாம். மாடுகளை டோக்கன் படிதான் அழிக்கப்படும். இதோ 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 கோவில் மாடு அழிக்கப்படுகிறது. கோவில் மாடு அழிக்கப்பட்டது. கரகோஷம் அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். டோக்கன் படி மாடுகள் அழிக்கப்படும். தயவு செய்து எல்லா மாடுகளையும் கொண்டு நிறுத்த வேண்டாம். டோக்கன் பயந்தவர்கள் டோக்கன் நோட்டை கொண்டு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து டோக்கன் பயந்தவர்கள் டோக்கன் புக்கை கொண்டு வந்து பரிசுப்படி பேர் வாசிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். யாருப்பா டோக்கன் பஞ்சது? டோக்கன் நோட்டை கொண்டு வாப்பா. முதலாம் டோக்கன் புதுப்பட்டி அசல் ராஜா கோமாளியம்மன் கோயில் மாடு. இரண்டாவது மாடு பி அசல் ராஜா புதுப்பட்டி.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில்.